ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை மீண்டும் வருக. தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய கதை ஒரு நபரை பற்றியது. தனது பலவீனத்தை தனது பலமாக ஆக்கியவர் மற்றும் உலகம் முழுவதும் நிரூபித்துள்ளது. நாம் மட்டும் சில விஷயங்கள் உள்ளன என்று முடியும். ஒரு முடங்கிய மனிதன், காலில் நிற்கக்கூட முடியாதவர் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானியானார். இந்த கதை உங்களுக்குள் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசையை எழுப்பும். இது யாருடைய கதை என்று தெரிந்து கொள்வோம் இருக்கிறது. கதையின் ஆரம்பம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். உள்ளே சென்றால் இரண்டு நண்பர்களை பார்க்கிறோம். அவர்களில் ஒருவரின் பெயர் ஸ்டீபன் ஹாக்கிங். உண்மையில் இன்று கல்லூரியில் ஒரு விருந்து உள்ளது. அனைத்து மாணவர்களும் வந்துள்ளனர். அங்கிருந்து நாங்கள் ஸ்டீபன் யாரில் விழுகிறார் என்பதை ஜேன் பார்க்கவும் கண்டதும் காதல். அதனால்தான் அவர் அவளிடம் சென்று அவளிடம் பேச முயற்சிக்கிறான். ஜேன் தான் ஒரு இலக்கிய மாணவி என்று கூறுகிறார். ஸ்டீபன் அதை அரோனிடம் கூறும்போது பிக்ஸ் படிக்கிறது. அதாவது அந்த விஷயங்களைப் பற்றி தேடுகிறது. இந்த உலகில் இதுவரை யாரும் இல்லாதது போல் காணப்பட்டது. அங்கே ஒரு அவர்கள் இருவருக்கும் இடையே நிறைய பேச்சு. அதில் ஸ்டீபன் ஜேன் மிகவும் என்று அறிகிறான் மதம். ஆனால் அவள் அவனிடம் கேட்டால் அவன் சொல்கிறான், அவர் கடவுள் நம்பிக்கை இல்லை என்று. அவர் இல்லை, இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை யாரோ இயக்குகிறார்கள் என்று நினைக்கிறார்கள். இதை கேட்கும்போது ஏதோ ஒருவரின் அதீத சக்தியால் தானாக நடக்கிறது. நீங்கள் விஞ்ஞானிகள் என்று ஜேன் அவரிடம் கேட்கிறார். தோல்வி, யாரிடம் கை நீட்டுவது? அவர் சிரித்துவிட்டு அந்த தோல்வியை எங்களுடையதாக மாற்றுகிறோம் என்று கூறுகிறார். வெற்றி, நாம் செய்வது கை நீட்ட வேண்டிய அவசியமில்லை. தி இரண்டின் ஒழுக்கங்களும் மிகவும் வேறுபட்டவை, ஆனால் அதிர்வு அதேதான். அதனால் கிளம்பும் போது ஜேன் ஒரு டிஷ்யூ பேப்பரில் அவளின் எண்ணெய் கொடுக்கிறான். அடுத்த நாள் இயற்பியல் ஆசிரியரை பார்க்கிறோம். சில குழந்தைகளுக்கு தீர்க்க காகிதம் வழங்கப்படுகிறது. 2 நாட்களில் தீர்வு காண வேண்டும். எல்லா குழந்தைகளும் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஏனென்றால் அது மிகவும் கடினம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். மேலும் 2 நாட்களில் தீர்வு கிடைக்கும் மிகவும் கடினம். ஆனால் சில உள்ளது ஸ்டீபனுக்கு வித்தியாசம். அவர் அதை விரும்புவதில்லை. ஏனென்றால் அவர் விரும்புகிறார் இயற்பியல் பிடிக்காது. அது அவருடையது கட்டாயம். ஏனெனில் அவர் PhD செய்கிறார். அதனால்தான் அவர் செய்ய வேண்டும் இயற்பியல் படிப்பு. இப்போது 2 நாட்களுக்குப் பிறகு அவரது நண்பர் காலையில் அந்த பேப்பரை பற்றி கேட்கிறார். அதைச் சொல்கிறார். அவனை இன்னும் பார்க்கவே இல்லை. அவனுடைய நண்பன் அவனை கேலி செய்வதைக் கேட்டு என்கிறார். அந்த மகன் இங்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு வர குழந்தைகள் இறக்கின்றனர். நீங்கள் இப்போது நிம்மதியாக தூங்குகிறீர்கள். இந்த அறிக்கையை ஸ்டீபன் சிரித்தார். சிறிது நேரம் கழித்து அனைவரும் ஆசிரியர் அறையில் அமர்ந்திருப்பதைக் காண்கிறோம். ஏனென்றால் இன்று அனைவரும் பதில் சொல்ல வேண்டும் என்று. அதனால்தான் ஒவ்வொருவரும் தங்கள் தாள்களை ஒவ்வொன்றாக கொடுக்க ஆரம்பித்தனர்.
ஆனாலும் எவரும் 3 கேள்விகளுக்கு மேல் பதிலளிக்கவில்லை. ஆனால் ஸ்டீபன் எப்போது அவர் பதிலளித்தார்? அவரது தாளை கொடுக்கிறது. அவரது நண்பர் மிகவும் ஆர்வமாக உள்ளார். ஏனென்றால் அவன் 10க்கு 9 சரியான பதில்களை வழங்கியது. அதுவும் ஒரு சிலவற்றில் 1.5 நாட்களாக எதையும் படிக்காததால். நிமிடங்கள் மற்றும் ஆசிரியர்கள் போது இதை பார்க்கவும் அவர்கள் ஸ்டீபனுக்குள் அந்த பிரகாசத்தை பார்க்கிறார்கள். யாருடைய ஒளி உலகம் முழுவதையும் பிரகாசமாக்கப் போகிறது. அதனால தான் அவை அவர் என்ன என்று தனிப்பட்ட முறையில் கேளுங்கள் செய்ய விரும்புகிறது. ஆனால் ஒவ்வொரு குழந்தையையும் போலவே அவரும் செய்கிறார். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அப்பா ஆரோன் பிக்ஸ் வாங்கியிருந்தார். அதனால தான் அவரும் அதையே எடுத்தார். எப்பயாவது பேராசிரியருக்கு இது பற்றி தெரியவர அவர் அவரை போகச் சொன்னார். கணித மேதை ராபர்ட்டின் விரிவுரை அவர் ஆம் என்று கூறுகிறார். பின்னர் அவர் ஸ்டீபனை ஒரு ஆய்வகத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அவர் நம்மை அழைத்துச் செல்கிறார். எங்கேயெல்லாம் வைக்கப்பட்டுள்ளது என்பது தெரிகிறது. ஆம், இதுதான் இடம் என்று ஸ்டீபனிடம் கூறினார். உங்களுக்கு மிகவும் தேவை யூகிக்கவும் அந்த ஆய்வகம் எதற்காக இருக்கும். இப்போது அவர் சுதந்திரமாக இருக்கிறார் மற்றும் தேவாலயத்திற்கு செல்கிறார், ஆனால் பிரார்த்தனை செய்ய. ஆனால் ஜேன் சந்திக்கவில்லை, ஏனென்றால் அவள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கு செல்கிறாள். எப்பயாவது அவள் வருகிறாள். அவன் அவளை இரவு உணவிற்கு தன் வீட்டிற்கு அழைக்கிறான். அவள் ஒப்புக்கொள்கிறாள். இப்போது ஸ்டீபனின் குடும்பத்திற்கு ஜேன் என்றால் மிகவும் பிடிக்கும். மேலும் அவளும் அவர்களுக்கு நல்லவள். அதன் பிறகு இருவரும் அவர்கள் ஒரு விருந்துக்கு செல்லுங்கள். அவர்களின் உணர்வுகளை உணர்ந்து அவர்கள் தொடங்கினார்கள் ஒருவருக்கொருவர் பிடிக்காதது. இப்போது அடுத்த நாள் ஸ்டீபன் ஒரு விரிவுரைக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அதனால்தான் அவர் காலையில் அங்கு விட்டுச் சென்றான். ஆனால் அவர் எப்போது நிலையத்தை அடைகிறான்? அவனுக்கு உடம்பு சரியில்லை. அவரது காலில் ஏதோ வித்தியாசமான வலி. ஆனால் அவர் அதை புறக்கணித்து அதை அடைகிறார். மிகவும் பிரபலமான ரோஜரின் விரிவுரை கணித பேராசிரியர். அவர் ஒரு கோட்பாட்டை பற்றி அனைவருக்கும் கூறுகிறார். விடுங்கள் எப்படி இருக்கிறது என்பதை விளக்குகிறோம். முழு பிரபஞ்சத்திலும் பல விண்மீன் திரள்கள். இதில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் மற்றும் என்றால் பெரிய நட்சத்திரங்களில் ஒன்று சரிந்தது. அது பெறுகிறது. பிரபஞ்சத்தில் உருவாக்கப்பட்ட அழுத்தம் காரணமாக
கருந்துளையாக மாற்றப்பட்டது. சில நேரம் மட்டுமே நடக்கும். ஆனால் பிரபஞ்சம் மற்றும் நேரம் இரண்டும் நின்று கருந்துளையில் நேரத்திற்கு முக்கியத்துவம் இல்லை என்று அர்த்தம். நேரம் அங்கேயே நிற்கிறது. ஸ்டீபன் இவற்றையெல்லாம் மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான், ஏனென்றால் அவர் அதில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார். அன்று முதல் அதே விஷயங்களைப் பற்றிய கோட்பாடுகள் அவரது மனதில் உருவாகத் தொடங்கின. அவர் யாரை சந்தித்தாலும் பேசிக்கொண்டே இருப்பார். இது பிரபஞ்சத்தில் நடக்கிறது மற்றும் அது அவர் தனது பேராசிரியரை சந்திக்கும்போது இதேபோல் நடக்கும் அவர்களிடம் சொல்கிறது.
நன்று. ஐன்ஸ்டீன் தனது பொதுக் கோட்பாட்டில் கூறியிருந்தார், பிரபஞ்சம் விரிவடைகிறது. ஆனால் என்றால் இந்த பிரபஞ்சத்தின் நேரத்தை நாம் பின்னோக்கிச் செல்கிறோம். சிறியதாகத் தொடங்குங்கள். காலப்போக்கில் அது சிறியதாகவும் சிறியதாகவும் மாறும். அதாவது நமது பூமி அமைந்துள்ள பிரபஞ்சம் அது உண்மையில் கருந்துளையின் வெடிப்பினால் உருவானது. அதாவது படிப்படியாக விரிவடைகிறது. அவருடைய வார்த்தைகளைக் கேட்ட பேராசிரியர் என்னவென்று கூறுகிறார், கேட்க மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொன்னீர்கள். ஆனால் அதை சரியாக நிரூபிக்க நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டும். பாயை உருவாக்கி அதை நிரூபிக்கவும், என்னை வந்து சந்திக்கவும். ஸ்டீபன் சாதித்தார் இலக்கு. அதனால்தான் அவர் அந்த கோட்பாட்டை ஒரே நாளில் நிரூபிக்க ஆரம்பித்திருப்பார். ஆனாலும் நண்பர்களே, ஒருவேளை அவரது விதி வேறு ஏதாவது இருக்கலாம். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவரது நிலை ஏனெனில் சேமிக்க மோசமடையத் தொடங்கியது. அவர் தொடங்குகிறார், இதன் காரணமாக மிகவும் பலவீனமாக உணர்கிறேன். அவனால் காலில் நிற்கக்கூட முடியாது. அப்புறம் என்ன நடக்கும் என்று அவர் அஞ்சினார். கல்லூரி அசெம்பிளியில் ஸ்டீபன் விழுகிறார். அவர் கண்களை திறக்கும்போது நீங்கள் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று டாக்டர் அவர்கள் அவரிடம் கூறுகிறார்கள். மோரோ நியூட்ரான் என்று அழைக்கப்படும் நோய் மனித மூளை படிப்படியாக உடலின் தசைகள் மீதான கட்டுப்பாட்டை கைவிடத் தொடங்குகிறது. உங்களால் எதுவும் செய்ய முடியாது. உங்களால் நடக்க முடியாது. உங்களால் பேச முடியாது. உங்களால் முடியாது கூட முடியும் மூச்சு. அதை எடுத்துக்கொள்வதிலும் சிரமம் இருக்கும். ஆனால் உங்களுடைய மூளை வேலை செய்து கொண்டே இருக்கும். அதாவது நீங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, இப்போது நினைத்தால் அந்த நேரத்திலும் சிந்திக்கலாம். இறுதியில் அவர் அவரிடம் நீங்கள் என்று கூறுகிறார், இன்னும் 2 ஆண்டுகள் மட்டுமே உள்ளன. அதன் பிறகு நீங்கள் வேறொருவரின் இடத்திற்கு செல்லலாம். நீங்கள் சார்ந்து இருப்பீர்கள். ஸ்டீபனின் வயது என்ன? அவர் இளையவர். அதனால்தான் அவருக்கு இந்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டதும் அவர் முற்றிலும் உடைந்து விட்டார். அவரிடம்தான் இருந்தது அவரது வாழ்க்கையின் இலக்கை அடைந்து இப்போது இந்த பிரச்சனை அவருக்கு முன்னால் ஒரு சுவர் போல நிற்கிறது. இப்போது அவருக்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று, அவர் செய்ய வேண்டும். இந்த சுவரின் இந்த பக்கத்தில் உட்கார்ந்து யோசித்துக் கொண்டே இருங்கள். அவர் நினைத்ததை வேறு யாராவது செய்வார்கள் என்று அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அல்லது அவரே இந்த சுவரை இடித்து தள்ளுவார்.